அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு Jayalalithaa Recipes என்று இந்த கருவேப்பிலையை பற்றி பேச போகிறேன். ஓகே, ஒரு மூலிகை செடியாகும். இதை பற்றிய பெனிஃபிட்ஸ் நான் எப்போ நான் வீடியோ எடுக்கிறேனோ அப்போ தான் இதெல்லாம் இதோட பெனிஃபிட்ஸ் பற்றி நல்லா சொல்ல முடியும். இந்த கருவேப்பிலையை வந்து சிலர் வந்து கடைகளில் வாங்கி வராங்க. கடைகள்லேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தினா அது அதில் வந்து கொஞ்சம் நச்சுத்தன்மை இருக்கும், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள் இருக்காங்கல்ல, கருவேப்பிலை நட்டு வியாபாரம் செய்கிறவங்க இருக்காங்கல்ல, அதாவது அவங்க தோட்டத்தில் நிறைய அந்த கருவேப்பிலையை நடுவாங்க. நட்டு அதெல்லாம் வளர்ந்து பெருசாகும். பெருசாயிட்டு கொஞ்சம் உயரமாக வளர வளர இதெல்லாத்தையும் இந்த கருவேப்பிலையெல்லாம் உடச்சி உடச்சி ஷாப்பிங்க்கு, கடைகளுக்கு, மினி மார்க்கெட்டுக்கு, அதோட இந்த செலவு ஜாமான் கடைக்கு எல்லாம் இதை வந்து விற்பனைக்கு எல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க ஆளுங்க வாங்குறதுக்கு. அதாவது வந்து வியாபாரிகள் வந்து இந்த நட்டு இந்த கருவேப்பிலைய கடைகளுக்கு கொடுத்தா இந்த கருவேப்பிலையில வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க, மருந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இந்த பூச்சிங்கள்லாம் இந்த இலையில அண்டை விடாமல் இருக்கிறதுக்கு, இந்த இலைக்கு பக்கமாக வராமல் இருக்க, இந்த இலைகளை வந்து எல்லாம் சாப்பிடாம இருக்க, இலை வந்து நல்லா அழகாக ஹெல்த்தியாக நல்லா க்ரோ பண்ணி கடைகளுக்கு கொடுக்கணுமில்ல, அதுக்கு வந்து ம மருந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அந்த பூச்சி மருந்து அடிப்பாங்க, ஸ்ப்ரே பண்ணி விடுவாங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டால் எந்த பூச்சியும் வந்து எல்லாம் கடித்து இந்த கருவேப்பிலைய எல்லாம் வீணாக்காது, டேமேஜ் ஆக்காது. பாருங்கள், இதுங்க எல்லாம் இந்த கீரை, இந்த இந்த கருவேப்பிலை கீரை வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஒன்று கூட பூச்சி கடிக்கல. காரணம், இதில் வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. பூச்சிங்க வந்து இதில் அண்டை விடாமல் இருக்கிறதுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ அதனால் கடைகள்லேருந்து வாங்கி வர்ற கருவேப்பிலைங்க வந்து பெரும்பாலும் சின்ன சின்ன தோட்டமாக இருந்தால் அது வந்து மருந்து அடிக்க மாட்டாங்க. பெரிய பெரிய தோட்டமாக இருந்தால், பெரிய பெரிய கடைங்களுக்கு, சூப்பர் மார்க்கெட்டுக்கெலாம் கொடுக்குறவங்களா இருந்தால் அவங்களாம் வந்து மருந்து அடிப்பாங்க. அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து கெடுதல். இப்போ நம்ம வாங்கிட்டு வரோம், கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம் கருவே கருவேப்பிலையை. இதை வந்து இப்போ மருந்து அடிச்சிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. எந்த கடை, எந்த இடத்துல இருந்து வியாப வியாபாரிங்க இந்த கருவேப்பிலையை வளர்த்து அங்கேருந்து கட்டு கட்டாக கொண்டாந்து கடையில் கொடுக்குறாங்க, ஷாப்பிங்கில் கொடுக்குறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. மருந்து அடிச்சும் சில பேர் வளர்க்குறாங்க. மருந்து வந்து இந்த ஸ்ப்ரே பண்ணியும் ஆளுங்க வளர்க்குறாங்க, ஸ்ப்ரே பண்ணாமையும் வளர்க்குறாங்க. ஸோ இப்போ ரெண்டு விதமாக இருக்குது. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு தெரியாது இந்த கருவேப்பிலையில் மருந்து வந்து பூச்சி மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்களா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து இப்போ இது கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததும் சும்மா அலசுறோம். இந்த பாருங்க, இந்த இலையை பிச்சு, ஓகே ரெண்டு இலை, ஓகே ஒரு ரெண்டு மூணு இலை குழம்பு வைக்கிறதுக்கு இப்படி எடுக்கிறோம், பிச்சு எடுக்கிறோம். ஓகே, வந்ததுமே ஐஸ் பெட்டியில் வச்சுருவோம். ஒரு ரெண்டு மூணு இலையை எடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு பைப்பில் அப்படியே தண்ணி திறந்து விட்டு சும்மா த இப்படி இப்படியே எல்லாம் அலசிட்டு, அல்லது மங்கில் ஒரு ஒரு பவுலில் வச்சு அப்படியே அப்படி இப்படியே அலசிட்டு அப்படியே எடுத்து குழம்புல போட்டு தாளிப்பாங்க. தாளித்து குழம்பு வைப்பாங்க. சட்னி செய்யணுமா சட்னி செய்வாங்க, தொக்கு செய்யணுமா தொக்கு செய்வாங்க, குழம்பு வைக்கணுமா வேறு குழம்பு வைக்கணுமா அதுவும் வைப்பாங்க. இன்னும் மற்ற ட்ரிங்க்ஸு கலக்கணுமா எல்லாம் பண்ணுவாங்க. அதாவது ஒரு தடவை கழுவிட்டு இதை நம்ம சமையலுக்கு நம்ம பயன்படுத்தினா அந்த இலையில உள்ள அந்த அந்த பூச்சி மருந்து வந்து நல்லா கம்ப்ளீட்டாக சுத்தமாகாது, இருக்கும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ இது வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன பவுல் மாதிரி எடுத்து அதில் தண்ணி ஊற்றி, தண்ணி அதாவது குளிர்ந்த தண்ணீர், பைப் வாட்டரு, அதை எடுத்து அந்த பவுலில் வச்சு அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், இந்த இந்த இடத்துல காட்டுறேன் பாருங்க, அது அங்கே இங்கே காட்டுறேன் நான், இங்கே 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 ஆ மஞ்சத்தூள் உப்பு, மஞ்சத்தூளும் உப்பும் ரெண்டும் அந்த பவுலில் போட்டு நல்லா கலந்து தண்ணியில் கலந்து இந்த கருவேப்பிலையை சும்மா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வைக்கணும். இந்த தண்ணியில் அப்படியே ஊற வைக்கணும். கொஞ்ச நேரம் ஊற வச்சு இந்த இப்படி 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 ரொம்ப நேரம் இல்லை, அந்த மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு அந்த தண்ணி இருக்குதுல்ல அதில் அப்படியே அலசி அலசி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்துட்டு, அல்லது கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சுருக்கலாம். வச்சுருந்துட்டு இப்படியே அலசி அலசி எடுத்துட்டா அந்த மஞ்சத்தூள் உப்பு போட்டு இப்படியே அலசி எடுக்கிறப்ப அதை முக்கி முக்கி எடுக்கணும். எடுத்துட்டு அப்புறம் இன்னொரு ஒரு பவுல் எடுத்து அதில் வந்து நல்லா குளிர்ந்த தண்ணியில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கிட்டு பேசினில் அதில் நல்லா அலசிட்டு இதை இப்படி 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 எடுத்துட்டா எல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். இந்த பூச்சிங்க வந்து இந்த இந்த பச்சை பச்சையாக இருக்குது, பெரிய இலையாக இருக்குது பாருங்க, அதையும் கடிச்சு சாப்பிடும். இந்த கொழுந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இதையும் கடிச்சு சாப்பிடும் பூச்சிங்க. ஓகே, வெட்டுக்கிளிங்களும் சாப்பிடும். வெட்டுக்கிளிங்க வந்து இதெல்லாம் சாப்பிடும். வெட்டுக்கிளி தெரியுங்களா, கிராஸ் ஹாப்பர், அது சாப்பிடும் இந்த இலைங்களை. ஏன்னா நான் பார்த்துருக்கேன். ஓகே, இந்த கொழுந்த இலைகளை சாப்பிடும். இது வந்து இந்த பச்சை இலைகளை வந்து பூச்சிங்க வந்து சாப்பிட்டு போகும். ஸோ இதுக்கு தான் மருந்து அடிக்கிறாங்க. ஓகே, இன்னொன்று வந்து, ஏன்னா இதுக்கு முன்னே நான் சொன்னது இதுதான். இன்னொன்று வந்து ஏன் மஞ்சத்தூள் இந்த உப்பு போடணுன்னா, இன்னொன்று இந்த பூச்சிங்க ஒன்று, இன்னொன்று வந்து இந்த கருவேப்பிலை செடியில் வந்து உயரமாக, இப்போ கருவேப்பிலைன்னா வந்து சின்ன செடியும் இருக்குது, உயரமாக மண்ணில் நட்டா மண்ணில் மண்ணில் நட்டா சின்ன செடியும் இருக்குது, கொஞ்சம் உயரமும் உள்ளது இருக்குது, இன்னும் வளர்ந்து பெருசாக ஆகிற செடியும் இருக்குது. அப்புறம் இன்னும் உயரமாக வரும், பெரிய மரம் மாதிரி வரும் இந்த கருவேப்பிலை செடி. நம்ம அப்படியே விட்டுட்டோமா ஒரு அஞ்சாறு வருஷம் சேர்ந்து பார்த்தா ஒரு மரம் மாதிரி க்ரோ பண்ணிடுது. ஸோ அப்போ அந்த மாதிரி மரம் மாதிரி க்ரோ பண்ணிச்சுன்னா இந்த கருவேப்பிலை செடி, அந்த மரத்தில் ஒரு பாம்பு இருக்கும். அந்த மரத்தில் ஒரு பச்சை பாம்பு வந்து இந்த இலைகளெல்லாம் சாப்பிடும். இந்த இலைங்களெல்லாம் சாப்பிட்டு போகும். இந்த இந்த இடம்லாம் சாப்பிடும், இந்த இலையெல்லாம் சாப்பிடும். பச்சை பாம்பு வந்து இந்த கொழுந்து மாதிரி உள்ள இலைங்க இருக்குது இல்லை, அதெல்லாம் சாப்பிடும். இந்த பாருங்க, இந்த மாதிரி மஞ்சள் பச்சையாக இருக்கு பாருங்க, இதெல்லாம் கொழுந்து மாதிரி, இதை சாப்பிடும் பச்சை பாம்பு. இதோட இந்த கருவேப்பிலையோட பூவு இங்கே இப்போ காட்டுறேன் பாருங்க, இதை இங்கே இங்கே ஓட்டுறேன் நான். இந்த இடத்துல நான் அப்படியே வைக்கிறேன். ம் கருவேப்பிலையோட பூ பூ இருக்குல்ல, அது இங்கே இங்கே இருக்கும் பாருங்க, பாருங்கங்க. கருவேப்பிலையோட பூவு, அதையும் இந்த கருவேப்பிலையோட இலை, கொழுந்த இலை, அதையும் வந்து இந்த இந்த மாதிரி கொழுந்த இலை பச்சையாக லைட்டு பச்சையாக இருக்கும், இதையும் சாப்பிட்றோம் இந்த பாம்பு. பச்சை பாம்பு இருக்கு இதில் வந்து இந்த மாதிரி செடிகளை, அதாவது இந்த மாதிரி கருவேப்பிலை செடிகளை செடிகளோட இலையை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு பச்சை பாம்பு இருக்குது. இது வந்து நாட்டு டவுன் பக்கம்லாம் வந்து இந்த செடியை நட்டாங்களா அந்த பாம்பு வராது. இப்போ அந்த வீடுங்கள்லாம் வந்து இந்த காட்டு பக்கமாக கொஞ்சம் காடு வந்து பக்கம் பக்கமாக வீட்டுக்கு அந்த பக்கம் அந்த பக்கம்லாம் காடுங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதுலேருந்து பச்சை பாம்பு வந்து அப்படியே இந்த புல்லு வழியாக அப்படியே சுற்றி வந்து, இப்போ இந்த கருவேப்பிலை மரம் வந்து மரம் நட்டுருந்தாங்களா அதில் ஏறிடும், மேலே அப்படியே படர்ந்து மேலே ஏறிடும், அப்படியே ஏறிடும். அந்த கிளையிலேயே ஏறி போய் இந்த கொழுந்து இலையையும் அந்த கருவேப்பிலையோட பூவையும் சாப்பிட்ரும். இதே பச்சை பாம்பு தான் இந்த முருங்கை இலைய சாப்பிடும். அந்த முருங்கை மரத்தில் வந்து இதே பச்சை பாம்பு மேலே ஏறி அந்த மரத்தில் ஏறி மேலே இலைய வந்து இந்த பச்சை பச்சையாக இருக்கிற அந்த முருங்கை இலைய சாப்பிட்டு அப்புறம் மரத்துல இருந்து இறங்கும். முருங்கை இலையும் இந்த பச்சை பாம்பு சாப்பிடும். அந்த இது அது மட்டும் இல்லை, முருங்கை இலையும் சாப்பிடும், இந்த கருவேப்பிலை இலையோட கொழுந்து இலையும் கொழுந்து இலையும் மஞ்சளாக இருக்கும் பாருங்க, லைட்டு பச்சலாக இருக்கும், கொழுந்து இலையும் இந்த கருவேப்பிலையோட பூவையும் சாப்பிடும். கருவேப்பிலையை நாள்தோறும் உணவில் சேர்த்துக்கணும். Thanks for வாட்சிங் my video viewers. Thank you.